கண்ணை துறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி. கண்ணை துறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி. இதுவான பாக்குற பூமி வந்து சேர்ந்து விளைஞ்சத காமி. இதுவானம் பாக்குற பூமி வந்து சேர்ந்து விளைஞ்சத காமி காமி. கண்ண இந்த கண்ணை துறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி. வாலிபம் கூடுமே வாடையும் தேடுமே,
வாலிபம் கூடுதே வாடையும் தேடுமே,
சமய கூடுனா சங்கடம் ஓடுமே.
சாமியே கூடுனா சங்கடம் ஓடுமே.
வாலிபம் கூடுமே வாடையும் தேடுமே, சமய கூடுனா சங்கடம் ஓடுமே. தாகம் ஆகாது தாமதம் கூடாது, தேகம் தான் வாடுது வாங்களே. கண்ணை துறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி.
சாமி கைய பிடிக்கணும் சாமி.
வானம் பார்க்கிற பூமி வந்து சேர்ந்து வளைஞ்சத காமி. இது வானம் பார்க்கிற பூமி வந்து சேர்ந்து வளைஞ்சத காமி காமி. கண்ணை துறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி. கண்ணை துறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி. அப்புறம் மாமா நல்லா இருக்கீங்களா?
ஏம்மா நல்லா இருக்கேன்.
ஏன் அவ்வளோ சலிப்பா சொல்றிய? என்ன இருக்கிற அளவுல இந்த வீட்டில் உட்காந்துருக்க மாதிரி யாத்தா அப்படி கன்னத்தில் கை வச்சுட்டு உட்காந்துருக்கிறிய? நல்ல ஒரு பாட்டு பாடா செல்லக்குட்டி. தலைவர் பாட்டு ஒன்று பாடணுமா? பிடிங்க. இமானுவேல் இமானுவேல் எங்க
எல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகே. அண்ணே எங்கண்ணே போறியா? அதே ஊர் தானே? ரெட்டிச்சேரி தான். வாங்க கம்மான். எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகே.
எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்க வீர மகன். சொத்து புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன். காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகர காவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் காவ கத்து உசுர போலதான் நினைப்பான்.
சிங்கராசா கம்படுத்த சிங்கம் புலி தானோ தங்கம்.
சிங்க ராசா கம்பெடுத்தா சிங்கம் புலி தான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயடங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
ஏர்முடிக்கும் சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் மூத்த மகன்.
ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சீர்குடுக்கு அண்ணன் தம்பி. அடடட எட்டுப்பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கு வீர மகன். சுத்து புள்ள தங்கத்தை போல இந்த பகன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன். காடுகரகாம செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகர காவ செஞ்சு சூறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போல தான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் காவ கத்து உசுர போலதான் நினைப்பான்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் போலி தான் ஒதுங்கும்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் புலிதான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி போயடங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
ஏர்புடிக்கும் சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் மூத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சீர்குடுக்கு அண்ணன் தம்பி. அடட நாடகம் நாடகம் ஒண்ணும் ஒரு ஊரா இந்த மகன் ஓடுறானே. அப்பா அப்பா என்ன அன்பாலயத்துல எம்மக அழுகிறாளே. என் நாடகம் சேவை என்ன ஒரு ஊரா இந்த மகன் ஓடுறானே. அப்பா அப்பா என்ன அன்பாலயத்துல எம்மக அழுகிறாளே. எதந்தானா தானானா தானா தானா நானா
அண்ணே
தந்தானா தானேனே தலே லா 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 தல லா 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 தல லா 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 லா. இருங்க மிஸ்டர் கீரிப்பிள்ளை, நான் கட்டி காத்த என் பனைமரம் இப்படி கிட்டியா முளைச்சு கிடக்கடா. பொம்பளை பிள்ளை ஆடுறது மாதிரி சாமி பாட்டு ஆளுமா டோலுமா. இருங்க போ, ஏற்கனவே ஆடும்போது சாமி ஆட்டத்தை இப்படி இப்படின்ட்டேன், இப்போ பொழந்துக்கிட்டு தெரியும். என் தம்பி வந்துட்டான், என் சிங்கம் வந்துட்டான், வருங்கால என் போர்ப்பட தளபதி. என் தம்பி இருக்க வரைக்கும் என்னை ஒன்றும் பண்ண முடியாது. அப்படித்தான் நான் நினச்சேன். பாதி பேரை காணாமடா. இடியப்போ உளுந்த வடை கேசரின்னு சொன்னாங்களே, இப்போ எங்கன்னு போய் கையிலே உறிஞ்சு படுத்து கிடக்கானோ. எத்தனை பேர் வண்டியில் பெட்ரோல் இல்லாமல் உருட்டிக்கிட்டே போகிறானோ. இதில் எத்தனை பேர் அவன் ஊர் தெரியாமல் வேற ஊர் போய் திரும்பி வர்றானோ.
பொம்பளை ஆளுகள்லாம் அதே ஆளுகளா வேற ஆளுகளாத்தா? பாதி பொம்பளை ஆளுக்கானா சாணி விட போச்சுங்களா? சாணி தெளிக்கிற பேப்பேமனே. அதான் அந்த குறுப்பு சேலை மட்டும் போலையிலத்தா நல்லா இருக்கணும் அத்தா. இங்கேயே ஓம் சக்திக்கு மாலை ஓடுவீங்களா மேடம்? வேணாம்ப்பா, ஏன் வாய் சொன்னால் பழிக்குது. போன வருஷம் நான் தான் சொன்னேன், அந்த தண்டி பசை சாச்சிட்டாளுங்க. அந்த தண்டி பசை சாச்சதுக்கு காரணமே பொம்பளை தான். டிரைவரு அவன் பாவம் பொண்டாட்டி உள்ளே விட்டுவிட்டு மூணு நாளாக கண்ணை முழிச்சு அவன் மிருதங்காரன் மாதிரியே ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இதுக போய் மல்ல மல்ல மருத மல்ல அவன் மருதமலையே இங்கே வந்துருச்சு, சொந்த மலையில் மோதிட்டேன். அதை ஒரு ஓம் சக்தி வீடியோ எடுக்கிறாங்க. அந்த காரு கவுந்து கிடக்கு பாருங்க சக்தி, இந்த காரு எப்படி கிடக்கணும். சக்தி நம்மளை சோதித்து விட்டால் மசத்தை பிடுங்கி விட்டான். நீ போட்ட குத்தாட்டம் டயர் டீப்பு அடிச்சு போச்சு. இந்த வருஷம் ஓம் சக்திக்கு போடுற ஒம்பளைய அந்த ஆண்டவன் கருப்பை அருளால் ட்ரெயினை சாச்சி விடுங்கத்தா. நான் சாமியை குறை சொல்லலை, சாமியை கும்பிட போறக்கூடிய பக்தர்களுடைய கண்ணோட்டம் உண்மையான பக்தி தமிழகத்திலே மாறுகிறது. குத்தாட்டம் போட்டு எந்த காலத்தில் ஓம் சக்தி வர சொன்னிச்சு? பொம்பளை ஆளுங்க அந்த குத்தாட்டம் போடுறீங்களே, ஆம்பளைய போகிற பழனி திருச்செந்தூர் ஐயப்பனுக்கு போகிற காரில் போய் பாரு, ஒரு ஆம்பளை ஒரு ஆட்டம் போட மாட்டேன். போகிற அந்த அப்படியே வரும்போது நம்ம பஞ்சாமிர்தம் வாங்கணுமே. அவன் முனியாண்டி இருமுடி கட்டி போனேன், அவனுக்கு நம்ம ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தோம். அவன் நம்மளுக்கு வந்து வெறும் முந்நூறுரூவாயும் ஆரஞ்சு வாங்கி கொடுத்துட்டு போயிட்டேன். அதுலேயும் சில சாமி உட்காந்துக்கிட்டே போயலை இல்லையே விதி. அது பேர் பூஸ்டாடா? இல்லை, நீங்கள் படுத்து கிடக்கிறது அவர், நீங்கள் உட்காந்துருக்கிறது சீர் சரியில்லையாடா. நடா காற்று கிடக்கிற இந்த பாடியை லேசாக கலைச்சி வீட்டுக்கு போச்சு. ஆப்பு ஆப்பு பெரியப்பு பழைய காலத்து ஓசு. என்ன கூட்டம் குறைஞ்சாலும் நாங்கள் போக முடியாது. எனக்கு காசு கொடுக்க மாட்டேங்கல. அப்பு எவ்வளோ பேர் இப்போ எதுக்கு இந்த சின்ன பையில எல்லாரும் போனாங்கன்னு இப்போ நான் சொல்லவா? இதுவே திங்கக்கிழமையாக இருந்தால் போயிருக்க மாட்டாங்க. பரீட்சை லீவு வேறு, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவு வேறு. இதே பள்ளிக்கூடமாக இருந்துச்சுன்னா விடிய விடிய முடிச்சிருப்பேன். அப்போ தான் அவங்க அம்மா அப்பா விடிய விடிய முடிச்சுட்டு எதுக்குப்பா பள்ளிக்கூடம் போகிற படுப்பான்ட்டு வாங்கலாம். ஆனால் விவரமான ஆள்றா அவங்க. சேமச் ஆப்பு நாடகத்துக்கு தான் டீயா அண்ணே, எப்படியும் டீ செலவு மட்டும் எழுபத்தெட்டாயிரம் வரணும். டீயை இறச்சிரு.
என்னைய பார்க்கும்போது எல்லாத்துக்கும் அப்படியே கேரளாவுக்கு வெள்ளாட்டம் முழுக்க ஏத்துற மாதிரியே தெரியுமே. கிடையாது. எங்க அப்பா பேரு சப்பா. ஏலே அந்த அண்ணன் இல்லையாப்பா? சப்பான் கிடையாது, சப்பான் கிடையாது, ஐரோப்பா. எங்க அப்பா பேரு நம்பிராஜன். எங்க அம்மா பொம்பளையாள்.
சொல்றாங்க அம்மா.
ஆமா, கதையில அப்படித்தானே சொல்ல முடியும். அதுக்காக எங்க அம்மா பேர் வந்து பத்திரகாளின்னு சொல்ல முடியுமா? நங்கை மோகினி எங்க அம்மா பேர். ஏழு பிள்ளைய பத்துச்சு எங்க அம்மா. அந்த உத்தமி தாய் வாழ்க. இதே வேலையாத்தியா இருந்திருப்பாங்க. ஏழு பிள்ளைய பத்துச்சு எங்க ஆத்தா. ஊர் உலகமே எங்க ஆத்தாவை திரும்பி பார்த்துச்சு. இன்னொரு பதினாலு பிள்ளைய பக்கலாம்னு எங்க அப்பா சொன்னார். எங்க அம்மா உலக்கை எடுத்து வெதரில் அடிச்சு புரியும் போயிடுறாங்க.
கம்மியா இருக்கும்.
அந்த வெறி கொண்ட வேங்க எங்க அப்பா. எங்க ஆத்தாவை சித்திரவதை படுத்திருக்கேன். எங்க ஆத்தா பங்குனி விதை ஆயிட்டாளே. சித்திரவதை பங்குனி விதை. மகனே கிள்ளி வளவா என்றார். என்னைய
அதுக்கு நீ என்ன சொன்ன?
என்னப்பா நெஞ்சு நிமித்தினே வீட்டை விட்டு வெளியே ஓடான்ட்டார். காட்டுக்கு தோழி வந்திருக்கா. விஜி நம்மால வந்திருக்கா கடமாடு. ஐயா அவனாடா, அவன் வேணாம். அவன் வந்தாலே என்ன என்னமோ நெஞ்சில் அருவாட்டை வெட்டுற மாதிரியே இருக்கு. ஈரக்கோல பையன், நீ போ என் சிங்கமே.
போய் டீயை வாங்கிட்டு வா.
டீயை நெருக்கி ஒன்னே லட்சம் வரணும் இறைச்சிரு. ஆனால் டீ கடை அருமையான கடை. யார் கடத்தா? நாளைக்கு முதுகுத்தூர் பைபாஸில் நீ பன்னெண்டு ஏக்கர் வாங்கணும், நாங்கள் தெருவில் தெரியணும். ஆனால் நெருக்கி கம்மா தண்ணியை கலந்துட்டியாப்பு. கருப்பு உன் கண்டு காப்பாற்றி தரேன்ப்பா. ஆனால் உண்மையிலேயே எங்கள் கீரி குடிச்சு விட்டு வெட்டிட்டேன். என்னப்போ இப்படி ஒரு டீயை நம்ம பார்த்ததில்ல. கருவாச்சி என் கருவாச்சி.
ஆஹா ஆஹா, காவடி சிந்து ராகத்தில் அண்ணே பாடுதான்.
பழைய பாட்டு இதெல்லாம் உனக்காகத்தான் பாரு. உருவாச்சி காதல் உருவாச்சி, ஒரே ஒரு வாட்ஸ்அப் உள்ள உருவாச்சி. இதெல்லாம் எதுக்கு வர்றேன்னு இல்லையா? இங்க வேற பாடிக்கிட்டு இருக்கேன், மிருதங்காரி எச்சியை துப்பி தண்ணி அரைச்சிக்கிட்டு இருக்கேன். வீர வீரமணி என்றான்.
என்ன மாமா?
நீங்க வேற ஒருத்தையும் சேர்த்துட்டீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
இவ வேற வர வர தண்ணி பீச்சுக்கு வந்தவன் போல.
ஏண்டா டேய், ஐயோ இப்ப மாமாவா? மாமா அன்பே அன்பே.
கண்ணே கண்ணே கண்ணே,
டேய் வீரமணி,
உனக்காக நான் என்ன செய்வேன்? என்ன செய்வேன்? என் அழகு தங்கமே, வாடா என் செல்லக்குட்டி.
ம்
நீ ஆயிரம் தான் இருந்தாலும் என்னுடைய தாரம், நீ இளைய தாரம். அதனால நீ என்னைக்குமே எனக்கு இளைய வடியா. உங்க அக்கா வர்த்தி இருக்கா, அவர் தான் முக்குரோட்டு தேவடியா.
நான் யார் மாமா? நான் யார் மாமா?
அதுக்கு தான் நான் கேட்டேன்.
என்ன மாமா?
உன் நாடகத்துல மயிர் போங்க மயிர். தங்கச்சி தங்கச்சி பாத்தா பாத்தா
ஆமா கோமா.
இவ்வளவுதான் புதுசா சேர்த்திருக்கீங்களா?
ரெண்டு பேரும் மரியாதையா போயிருங்க, மண்ணனை குண்டை வீசி.
என்ன எதுக்குடா விரட்டுறா? புதுசா வந்தவளை பார்க்கவும் மானங்கட்ட பையில
இருப்பா, ரெண்டு பேர்த்தையும் பார்த்து எனக்கு இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு பொம்பளாசியே வராதுடா.
வரக்கூட.
வந்துடாதப்பா.
சின்ன கடி சின்ன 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 கடி சின்ன கணா கடி சின்ன கடி சின்ன
சின்சின்னா கடு சின்ன கணா கடு சின்சின்னா கடு சின்சின்னா சின்சின்னா கடு சின்சின்னா.
பச்சது போலே பல்வரிச தொட்டு புட்டா பெண்ணொருத்தி சுட்டது ஏண்டி என் மனச
என்னடா பூஸ்டுக்கு வந்த லேபிள் மாதிரி இருக்கு.
எங்க மாமா? எங்க மாமா?
ஓ
மாமா மாமா
இது வெள்ளலி பொந்து தானே?
வெள்ளேலி பொந்தா மாமா இங்க வாங்களே. மாமா இங்க வாங்க. அது யாரு பின்னாடி நிக்கிறது?
அது இளைய வடியா.
இளைவடியா? நானு
நீ வந்து கிறுக்கு தேவடியா.
இருக்கு மாமா. ஒரு சின்ன சந்தேகம், அவ பொம்பளை தானே?
ஏத்தா நாங்க ஏறி உட்காந்துட்டு கேட்கவா?
அதுக்கு இல்லை, இங்க பாருங்க மாமா, எனக்கு மட்டும் இப்படி சத்தம் வருதே, அவளை ஒரு வாட்டி அமுக்க சொல்லுங்க.
நீ அமைக்கிவிடு வந்து.
அமுக்கவா?
அது வந்து அமிர்தாஞ்சன்.
வா. ஏ அது என்னடி உனக்கு அங்க சத்தம்? ஏ நான் வந்து அமுக்குறேன்டி.
தங்கச்சி
எங்க எங்க நீ அமுக்கு.
நீ அமுக்குறீங்களா மாமா?
தம்பி மம்பட்டி வந்து வெட்டி விடுங்கடா.
ஏய் நடுற அமுக்கடி நல்லா இருக்கு.
எனக்கு எனக்கு மேமூச்சு வாங்குதாடா உங்களெல்லாம் பார்த்து. என்ன என் தங்கச்சி நெருப்பு கோழி வேஷம் போட்டிருக்க?
என்னப்பா அப்படியா? ஒரு எண்ணூறுரூவா விடுவேன். என் தம்பி சொன்னதுனால நான் ஆட வைப்பேன், விடவே மாட்டேன். என் தம்பிகளுக்காக நான் என்ன வேணா பண்ணுவேன். வள்ளி ஆடுப்பா.
அண்ணே எனக்கு ஆட தெரியும்னா
ஏத்தா நீ மற்ற ஊர்களை ஏமாத்திட்டு போகலாம், எட்டிச்சேரி ஏமாற்ற முடியாது.
அதுவும் சேர்த்தேன்.
பார் விழா கமிட்டியை பார்த்தியா முழிச்சுக்கிட்டே இருக்கா. ஏன் காசு ஊரம் போச்சுன்னேன். உங்கள் பையன் எனக்கு தெரியும் ப்ரோ. அப்படியானே அந்த பாக்ஸை தள்ளி விட்டு போவேன். எங்கே சாயிர வத்தியா பெரிய தம்மனே.
ஆளோளம் என்ன பண்ணணும்?
என்ன நோலலாம் என் தம்பி சொல்லிட்டே நாளை பொண்ணா கணேஷ் கோயில தகடு வைப்பேன் அவன்.
நான் என்ன பண்ணணும்?
நீ என்ன பண்ணணும்னா நைட்டியை போட்டு வா.
அப்படி வந்து
அப்படி சொல்லக்கூடாது. கதாநாயகி நீ. ஏய் இதுல யாரா இருத்தான் ஒன்னே விட்டுட்டு இதுல ரெண்டு
என்ன மாமா கூப்பிட்டியா?
இல்லை இவன் இவன் சும்மா வந்தாலே என்னை நெஞ்சில ஏறி மிதிக்கிற மாதிரியே இருக்கிறான். நல்லா கூட்டு வந்தியடா பப்புன்னு மயிர. நான் வீரமணி முத இருந்த மாதிரி இருப்பேன்னு நினைச்சேன், இப்படி இருப்பேன்னு நினைக்கலையா.
முதல்ல இருந்தே அவன் அப்படித்தான்டா இருக்கா.
அப்ப அப்படி நான் டிவியில பார்க்கும்போது சிரிசா தெரியும். என்னடா ஆட்டுக்கு நெத்துக்கா இழுக்கிற மாதிரியே. ஏய் அடியே உன்னை எத்த தண்டி கட்ட வாரத்தில் வைக்கிறதுனே தெரியல.
இதுக்கு மேல என்ன இருக்கு?
அவ மட்டும் ஆசைப்பட்டு இத்தனை வாட்டி அமுக்குறாளே, நீ ஒரு வாட்டி அமுக்கு.
ஏ
இல்லை இவன் ஒரு வழியா என்னை ஆக்கிடுவானப்பா. மயிலாடும்
எங்க மயிராடு மயிராடு மயிராடு.
எந்த பொம்பளை கடை மண்டை அப்படி இருந்துச்சு.
அண்ணே நீ பாக்குறதாலே சிரிப்பா வருது.
திருச்சி, சேலம், பட்டுக்கோட்டை.
அண்ணே
ஏலே வாச்சு தொலைங்கடா, பாட்டு தான்டா.
நீ திருச்சி சேலம்
பெரியப்பா மைங்களா சித்தப்பா மைங்களா
மயிலாடு பாறையில நாங்க ஆடி இருக்கோம். மதுரை மீனாட்சி பொட்டலில கடனை வாங்கியிருக்கோம். நாங்க போகாத ஊரும் இல்லை.
நாங்க இப்போ வாங்காத பேரும் இல்லை.
மோதிரத்தை கூட கழட்டி தரேன், நீ முகர்ல முடிக்காம போயிரு. எப்ப அது வள்ளின்னு நினைச்சியா உங்க வீட்டு லவ் போர்ட்ஸ் பறவைன்னு நினைச்சியா?
என்ன பண்றீங்க? இத வச்சு கம்பெனி வச்சு நடத்தி
நீ அங்கிட்டு போ, ஆத்தா நீ இங்கிட்டு வா.
திருச்சி சேலம்
தஞ்சாவூர் தாண்டி
மாமா மாமா ஒரு சின்ன சண்டை, சின்ன சண்டை. இந்த பாவாடை கட்டிட்டு ஆட சிரமமா இருக்கு, கலட்டி போட்டுருவா மாமா.
கலட்டி போட்டு
முண்டமா வரவா? ஏன் மாமா கோவப்படுற? அம்மா சொல்லிட்டு வரக்கூடாது, அஞ்சு ரூபா கோழி குஞ்சு நினைச்சிட்டேன்.
நான் உங்க பக்கத்துலயே ஆடுறேன்.
நீ பறைய வெட்டத்தான் எனக்கு ஒரு மாதிரியா முனி ஓட்ட மாதிரியே தெரியுது.
ஆலோலம்
தம்பி தம்பி தம்பி
என்னமோ சொல்லுதா அண்ணே, சொல்லுடே அண்ணே, நீ சொல்லுடே. என்னால
தம்பி, நாளைக்கு நீங்க நாலு பேர் தானே வர்றீங்க மேலூர்?
நானும் வாரேன் மாமா. நான் இல்லாம இனிமே உன்னை நடிக்க விட மாட்டேன்.
அண்ணே உன்னை அண்ணன்னு மறுசொல்ல சொல்ல மாட்டேன்.
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம்.
நம்ம ஊர் மேடையை இடிக்க வந்திருக்கானே அவன்.
இல்ல மாமா, ஏன் மாமா கோவப்படுறியா? அப்பப்ப சுனி வேற வளருது. அடே அடே,
இல்ல எந்த பொம்பளை கடை நெஞ்சு பசு இருந்துச்சு.
நெஞ்சில மட்டுமில்ல.
அட கோக்கரம் பண்ணிட்ட தங்கச்சி ஆளுக்கு ஒரு பக்கத்துல நின்று
அப்படியே ஆட்டம் பண்ண, அப்படியே ஆட்டம் பண்ண.
ஒண்ணுமே சொல்லவே இல்லை. அப்படியே ஆட்டம்ன்ற என்ன?
ஆளுக்கு ஒரு பக்கம் நின்னு என்ன பண்ணணும்?
உனக்கு இருள் அடிச்சு போச்சா?
ஏமா உங்க அண்ணனுக்கு தான் இரு.
அம்மா பால் சாப்பிடுறீங்களா?
அண்ணே அந்த பிள்ளைய கொஞ்சம்
ஏத்தா நம்ம எல்லாரும் ஆளுக்கு ஒரு பக்கம் நின்று
ஆளுக்கு ஒரு பக்கம் நின்னு என்ன பண்ண?
ஆளுக்கு ஒரு ஆளுக்கு ஒரு
ஏனே இவங்க ரெண்டு பேர் இருக்கல, நீங்க ரெண்டு பேரும் இருக்கீங்க.
டே ராதா, தங்கச்சிக்கிட்ட என்னடா காட்டுன?
கிளுகிழுப்பு இருடா
ஏய் அந்த கிளுகிழுப்ப நான் பிடிச்சி ஆட்டி விடவா?
நம்ம ரெண்டு பேரும்
கைரேகை பதிஞ்சிருவாங்க.
எப்போதுமே
ஆளுக்கு ஒரு பக்கம். எப்பா எப்பா
கிளுகிளு பாட்டுங்க.
எப்பா எக்கோ ஐயா எக்கோ முதல்தூர் கேக்குது.
அண்ணே இந்த பிள்ளை என்ன கேக்குது? ஆளுக்கு ஒரு பக்கம் நின்னு என்ன பண்ணணும்னு கேக்குறாப்ல.
ஏய் ஆளுக்கு ஒரு பக்கமா நின்னு.
என்ன மாமா பண்ணலாம்?
ஐயோ நசுக்கிறாதடா, அது புடி குஞ்சா போக போகுது.
அண்ணே அருளனை ஏ விடுதுடே,
ஏலே ஏ ஒரு அளவு தான்டா மயிர் மயிர்.
அண்ணே அருளனை ஏ விடுதுடே.
என்ன மாமா
ஏய் நீங்க வாங்க.
என்ன அண்ணா யாரு விட்டாலும் பயந்து பயந்து போறியா?
மகமாய் நடத்துல கருப்பன் போடுறான்.
போட மாட்டேன்.
ஏய் நான் மட்டும் பயப்பட மாட்டேங்க, வாயே.
இங்க பாரு, இவன் மட்டும் புடிச்சு புடிச்சு அமுக்குறா.
பெரிய குடும்பத்து பொம்பளை பண்ற விளையாடு இது. அப்பாட்ட காலைல போன அடிச்சு சொல்லிட்டேன்.
அண்ணன் நான் மேல நின்னு பாக்குறேன்.
ஏத்தா நீ வாத்தா தங்கச்சி வாத்தா காவலுக்கு போவோம்.
நான் கிட்ட பாக்குறேன்.
நீ வேற வர வர காண்டா வழக்கு மாதிரியே.
ஐயோ.